கொட்டுக்கஞ்சி எடுத்து வழிபட்டதால் மழை பெய்ததாக மக்கள் கருத்து. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள ஆண்டியகவுண்டனூரில் கடந்த இரண்டு நாட்களாக மழை வேண்டி வருண பகவானுக்கு கொட்டுக்கஞ்சி எடுத்து வழிபட்டதால் அப்பகுதியில் நேற்று கடும் மழைப்பொழிவு ஏற்பட்டதாக அந்த ஊர் பொதுமக்கள் நம்பிக்கையுடன் கூறினர். மழைப்பொழிவு இல்லாமல் கடுமையான சூழல் ஏற்படும் பொழுது இதுபோன்று மழைக்கஞ்சி எனும் கொட்டுக்கஞ்சி எடுத்து வருண பகவானுக்கு சமர்ப்பித்து கண்ணீர் மல்க ஒப்பாரி வைத்து சிறப்பு வழிபாடு செய்தால் மழை பொழியும் என்பது அப்பகுதி பொதுமக்களின் நம்பிக்கையாகும். இது போன்ற நிகழ்வு பாரம்பரியமாக தொன்று தொட்டு நடைபெற்று வருவதாக ஊர் பொதுமக்கள் தெரிவித்தனர். நேற்று கடும் மழைப்பொழிவு பொழிந்ததை அடுத்து வருண பகவான் கருணை காட்டிவிட்டதாகவும் அதன் காரணமாக வருண பகவான் நன்றி கடன் செலுத்துவதற்கு தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்றும் கொட்டுக்கஞ்சி எடுத்து வருண பகவானுக்கு சமர்ப்பித்து ஊர் பொதுமக்கள் தங்கள் வழிபாட்டை நிறைவு செய்தனர். மேலும் இது போன்ற அதிசய நிகழ்வுகள் நடைபெற்றதை நினைவு கூர்ந்து நம்பிக்கையுடன் வழிபாடு நடத்தி இறுதி செய்தனர்.
அம்மா கஞ்சி, ஆயா கஞ்சி, அம்மா கஞ்சி, ஆயா கஞ்சி, அம்மா ஊத்துங்க கஞ்சி.
ம்.
பாரு முத்தி, என்னடி வாங்கிட்டு ஓடுற?
அது மாங்காய் ஒழுங்கா வாங்கு, அப்புறம் கூட வாங்கிக்க.
சரசு நல்லா நிமிந்து பாரு.
அந்த வாயில் வச்சுட்டே பாருங்க.
திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு கிராமம் அருகாமையில் ஆண்டியகவுண்டனூரில் நாங்கள் வசிக்கிறோம். இந்த வந்து மழைக்கஞ்சிங்கிறது பாரம்பரியமாக இருந்துச்சு. எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து, அதாவது வந்து மனிதனுக்கு கண் முக்கியம்னு எவ்வளோ தூரம் நம்ம இருக்கிறோமோ அதே மாதிரி இந்த மண்ணுகளுக்கு மழை நீர் தான் முக்கியம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் எல்லாம் வந்து மழை தான் முக்கியம் அப்படிங்கிறத நிரூபித்து எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷமாக போய் வீடு வீடாக சென்று கூழ் வாங்கி அதை பருகி அதற்கு பின்பு மனிதர் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஒப்பாரி வச்சு கண்ணீர்களை அனைத்து மக்களும் கண்ணீர் சிந்த அந்த நிமிடமே வருண பகவான் இறங்கி எங்கள் ஊருக்கு மழையாக கொட்டி விட்டு போய்விட்டது. எங்களுக்கு மிகுந்த நாங்கள் சந்தோஷத்தில் இருக்கோம்.